ஏன் கத்திரிக்காய் சாப்பிட்டா அலர்ஜி வருது அப்படின்ற ஒரு கேள்வி. ஏன் தெரியுமா வருது? ஒரு காலத்தெல்லாம் கத்திரிக்காய் வாரத்தில் ஒரு நாள் தான் இருக்கும். இன்னைக்கு திங்கக்கிழமை கத்திரிக்காய், செவ்வாய்க்கிழமை கத்திரிக்காய், வெள்ளிக்கிழமை கத்திரிக்காய், எல்லா நாளுமே கத்திரிக்காய் சாப்பிடுகின்ற குடும்பங்கள் நம்ம எத்தனை பேர் இருக்கும்? இந்த மதிய உணவு கூடங்கள்னு நம்ம பார்க்குறோம். இந்த மதிய உணவு கூடங்களில் பெரும்பாலும் மதியமாக குழந்தைகளுக்கு கொடுக்கக்கூடிய தினசரி உணவுகளில் கத்திரிக்காய் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அப்போ அந்த கத்திரிக்காயை உணவாக சாப்பிடுகின்ற குழந்தைகள் அனைவருக்குமே சிரமங்கள் அதிகமாகத்தானே செய்யும். அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு அப்படிங்கிற மாதிரி கூடுதலாக கத்திரிக்காயை புழங்கக்கூடிய வழக்கம் நமக்கு எப்போ வந்ததோ அப்போ தான் பாதிப்பு. ரெண்டாவது, கத்திரிக்காயை சமைக்கும் போது சுட்டு சமைக்கக்கூடிய ஒரு கலாச்சாரம் இன்றைக்கு நம்ம யாருக்கும் கிடையாது. ஹயக்ரீவர் பிரசாதமாக விஷமுறிவாக அதை கொடுக்கும் போதே சொல்லி கொடுத்த விஷயம் என்னன்னா, இதை சுட்டு எடுத்து பிரசாதமாக கொடு, விஷம் தீரும் அப்படிங்கிறது தான். இன்றைக்கி நம்ம அதெல்லாம் பண்ணுறதில்ல, நமக்கு டைமே கிடையாது. அப்படியே கட் பண்ணி பருப்பு எல்லாத்தையும் குக்கரில் போட்டு 4 விசில் அதை நம்ம சாப்பிட்றோம். அப்படி செய்யக்கூடாது. கத்திரிக்காயை சுட்டு தோல் உரித்து உள்ளே இருக்கக்கூடிய சதையை மட்டும் எடுத்து நீங்கள் சமையலில் சேர்த்து பாருங்கள், அவ்வளவு சுவையாக இருக்கும். அதே நேரத்தில் அவ்வளவு ஆரோக்கியமாக இருக்கிறதே நம்ம பார்க்கலாம். உயிரணுக்கள், குறிப்பாக ஆண்களுக்கு உயிரணுக்களுடைய குறைபாடு ஏற்படும் போது கத்திரிக்காவை நீங்கள் உடச்சி பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து ஆயிரக்கணக்கான விதைகள் இருக்கிறத பார்க்கலாம். அந்த மாதிரி உயிரணுக்களுடைய குறைபாடோடு விதைப்பையோட குறைபாடோடு இருக்கக்கூடிய ஆண்கள் இந்த கத்திரிக்காவை சுட்டு உணவாக சாப்பிடுகின்ற ஒரு மாற்றம், அல்லது எப்படி பிரண்டை உப்போ அதே போல் கத்திரிக்காய் உப்புங்கிறது சில வைத்தியர்களால் செய்து கொடுக்கப்படுகின்ற ஒரு மருந்து. அந்த கத்திரிக்காய் உப்பை உணவாக சாப்பிடுகின்ற ஒரு வழக்கத்தை நீங்கள் வச்சு பார்த்தா கூட உங்களோட ஆரோக்கியத்தில் அவ்வளவு மாற்றம் ஏற்படுவதும் விதைகளுடைய உற்பத்தி பெரிய அளவில் மாற்றமடைவதும் பார்க்க முடியும். சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்பெர்மோட கவுண்ட்டு 100 மில்லியன் இருக்கும். ஆனால் ஸ்பெர்மோட குவாலிட்டி ரொம்ப பூராக இருக்கும். 1% 2% தான் இருக்கும். தலை இல்லை, வால் இல்லை, நீந்தலை அப்படின்னு நிறைய சொல்லுவாங்க. அவங்கெல்லாம் உணவில் கத்திரிக்காயை சேருங்க.